வணக்கம் பேரண்ட்ஸ். போன வீடியோவில் மனநல ஆரோக்கியம் எவ்வளோ முக்கியம் அண்ட் அது வந்து இல்லாத போது எப்படி நம்ம பாடிக்கு நிறைய சிக்னல்ஸ் கொடுக்குது அப்படிங்கிறத பார்த்தோம். அதில் ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறது. ஸோ ஃபீலிங்ஸ், உணர்வுகள் வந்து அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு கொஞ்சம் டீப்பராக பார்க்க போகிறோம். ஸோ எல்லா ஃபீலிங்ஸுமே ஒரு காரணத்துக்காக தான் வருது. ஸோ இது நல்ல ஃபீலிங், இது கெட்ட ஃபீலிங் அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. நம்மளோட உடம்புக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கு, அந்த தேவை பூர்த்தி ஆகாத போது தான் வந்து நம்மளுக்கு ஃபீலிங்ஸ் அப்படிங்கிறது ஒன்று வருது. ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ணும்போது ஒரு அசிடிட்டி வரலாம், தலைவலி வரலாம், இல்லை கொஞ்சம் டயர்டாகவே நம்ம ஃபீல் பண்ணலாம். ஸோ அந்த இடத்துல நம்மளோட தேவை, நம்ம உடம்பு நம்மளுக்கு சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ கொஞ்சம் டயர்டாக இருக்க, ஆர் கொஞ்சம் ரெஸ்ட் எடு, கொஞ்சம் காம் டவுன் பண்ண ஆகு, ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுற அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் அந்த ஃபீலிங் வந்து நம்மளுக்கு வருது. அதே மாதிரி let's say இப்போ நான் வந்து கோவமாக ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பின்னாடி இருக்கிற தேவை ஏதோ ஒரு அநீதி நடக்குது, ஆர் நம்மளால ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் ஒன்று நடக்குது அப்படிங்கிறதுக்காக தான் நம்மளுக்கு அந்த ஃபீலிங் வருது. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நம்மளுக்கு வந்து அந்த ஃபீலிங் வருது அப்படிங்கிறத வந்து ஒத்துக்கொள்றது. அண்ட் அடுத்தது அதுக்கு பின்னாடி என்ன தேவை இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதை பூர்த்தி செய்யும் போது நம்மளால அந்த ஃபீலிங்ஸை வந்து பெட்டராக மேனேஜ் பண்ண முடியுது. ஸோ இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீப்பராக நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, அந்த ஃபீலிங்ஸ் ஃபீல் பண்ணும்போது நம்மளுக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஹேண்ட் பிரெயின் மாடல் அப்படிங்கிறத ஒன்று நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் நம்மளோட பிரெயின் மாடல் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இது என்னோட ப்ரீஃப்ரான்டல் கார்டெக்ஸ். ஸோ இது வந்து என்னோட திங்கிங் பிரெயின் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்ட் இது என்னோட இமோஷனல் பிரெயின் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ திங்கிங் பிரெயின் அந்த பேர்லேயே இருக்கிற மாதிரி நான் திங்க் பண்ணுறது, நான் தெளிவாக யோசிக்கிறது, முடிவெடுக்கிறது எல்லாமே வந்து இந்த பகுதியில தான் நடக்குது. அண்ட் எனக்கு இமோஷன்ஸ் வர்றது, என்ன உணர்வுகள் உணர்ச்சிகள் வர்றது எல்லாமே வந்து இங்கேருந்து தான் எனக்கு சிக்னல்ஸ் என் உடம்பு முழு இந்த பிரெயின் ஸ்டெம் வழியாக நம்ம பாடிக்கு அந்த சிக்னல்ஸ் வருது. சரிங்களா? ஸோ இப்போ நான் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் இமோஷன்ஸ் ஃபீல் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, என்னோட திங்கிங் பிரெயின் ஸ்டாப் ஆகிடும். என்னால் தெளிவாக சிந்திக்க முடியாது. என்னோட இமோஷனல் பிரெயின் வந்து டேக் ஓவர் பண்ணிடும். ஸோ நம்மளே நிறைய வாட்டி கவனிச்சிருப்போம், நம்ம ரொம்ப கோவத்தில் இருக்கும் போது அடுத்தவங்களை ஹர்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது பேசிடலாம், கத்திடலாம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கூல் டவுன் ஆனதுக்கப்புறம், காம் டவுன் ஆனதுக்கப்புறம் யோசிப்போம், அடடா நம்ம ஏன் இப்படி பேசணும், அப்படி பேசியிருக்க கூடாது அப்படின்றத நம்ம யோசிப்போம். ஸோ இதுக்கு காரணம் இந்த திங்கிங் பிரெயின் ஸ்டாப் ஆகிறது தான். ஸோ நம்ம ஆரோக்கியத்துக்கு it is important இந்த திங்கிங் பிரெயினை திருப்பி நம்ம ஆக்டிவேட் பண்ணாதான் நம்மளால தெளிவாக யோசிக்க முடியும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ஃபீலிங்ஸே வந்து ஒரு மூணு கேட்டகரியாக வந்து நம்மளால் அதை பிரிக்க முடியும். ஸோ இந்த படத்தில் காமிச்ச மாதிரி high zone, okay zone and low zone. ஓகேங்களா? ஸோ ஹை ஜோன் அப்படின்னா நம்ம ரொம்ப எக்ஸ்ட்ரீம் இமோஷன்ஸ் ஃபீல் பண்ணும்போது, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக ஃபீல் பண்ண, ரொம்ப கோவமாக ஃபீல் பண்ணும்போது, ரொம்ப இரிட்டேட்டடாக ஃபீல் பண்ணும்போது நம்ம ஹை ஜோனில் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கலாம். அதே மாதிரி நம்ம கொஞ்சம் சோர்வாக ஃபீல் பண்ணும்போதோ, சோகமாக இருக்கும் போதோ, கொஞ்சம் லோ இன் எனர்ஜி, கொஞ்சம் டிப்ரெஸ்டாக ஃபீல் பண்ணும்போது நம்ம லோ ஜோனில் இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே ஜோன் அப்படிங்கிறது நடுநிலையான ஒரு ஜோன். ஸோ நம்ம வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் இமோஷன்ஸ் ஃபீல் பண்ணாமல் பேலன்ஸ்டாக ஃபீல் பண்ணுறோம் அப்படிங்கிறது வந்து ஓகே ஜோன். அதுதான் வந்து ஹெல்தியான ஜோன் அப்படிங்கிறது ரிசர்ச் சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ நம்மளோட குறிக்கோள் வந்து இந்த ஹை ஜோன்லேயோ லோ ஜோன்லேயோ இருக்கும்போது இந்த ஓகே ஜோனுக்கு நம்ம சில பயிற்சிகள் பண்ணி அதுக்கு வரலாம். இது வந்து நம்மளோட மனநல ஆரோக்கியத்தை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதனால நம்ம உடல்நல ஆரோக்கியமும் வந்து டேக் கேர் ஆகும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பார்த்த இந்த அத்தனை மனநல சார்ந்த விஷயங்களும் அடல்ட்ஸ்க்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கு மட்டும் இல்லை, குழந்தைகளுக்கும் பொருந்தும். ஓகேங்களா? ஸோ குழந்தைகளும் இதே மாதிரி சில டைம் ஹை ஜோன்ல இருக்கலாம், சில டைம்ல லோ ஜோன்ல இருக்கலாம், அண்ட் சில டைம்ல ஓகே ஜோன்ல இருக்கலாம். ஸோ ஆஸ் பேரண்ட்ஸ் நம்ம வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா, ஓ நம்ம குழந்தை வந்து இப்போ ஹை ஜோன்ல இருக்காங்க, இது வந்து ஓகே ஜோன் ஆர் லோ ஜோன்ல இருக்காங்க, அவங்கள நம்ம அவங்களோட இமோஷன்ஸை மேனேஜ் பண்ணுறதுக்கு அவங்க எப்படி ஓகே ஜோனுக்கு வர வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சு அவங்களுக்கு நம்ம விஷயங்களை பயிற்சிகளை வந்து கற்றுக் கொடுத்தோம்னா அவங்களாலையும் அந்த இமோஷன்ஸை வந்து பெட்டராக ஹேண்டில் பண்ண முடியும். நல்லா அவங்களோட மனநல ஆரோக்கியமும் வந்து பெட்டராக மெயின்டைன் ஆகும். ஸோ இதை பற்றி, இந்த பயிற்சிகள் பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.